என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்றைக்கு BBC என்று சொல்லக்கூடிய உலகினுடைய மிக முக்கியமான ஊடகம் ஒரு மிக முக்கியமான ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறது. பெரும்பாலும் நீங்க அந்த தொலைக்காட்சியினுடைய சமூக வலைத்தள பக்கத்துல போனீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். அதுல என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசம் உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு நடந்த செய்திகளை பற்றியெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு பெண் மிகப்பெரிய அளவில் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு ஒவ்வொரு வீடாக கதவை தட்டக்கூடிய காட்சி, ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு மனிதரின் மீது சிறுநீர் கழித்த ஒரு பாஜக தலைவர், இதெல்லாம் நம்ம அங்க வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம். அந்த இடத்துல இருந்து இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதை ஆவணமாக BBC வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, முஸ்காரா என்று சொல்லக்கூடிய கிராமம். இந்த முஸ்காரா என்று சொல்லக்கூடிய கிராமத்துல
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் இப்படி சொல்லுவார், அவர்களுக்கு ஒரு ராமாயணம் தேவைப்பட்டது, மீனவர் குலத்தில் பிறந்த வால்மீகியை பிடித்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு மகாபாரதம் தேவைப்பட்டது, தலித்தாக இருந்த ஒரு வியாசனை பிடித்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு ஒரு அரசியல் சாசன சட்டம் தேவைப்பட்டது, என்னை பிடித்துக் கொண்டார்கள். இது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்றைக்கு BBC என்று சொல்லக்கூடிய உலகினுடைய மிக முக்கியமான ஊடகம் ஒரு மிக முக்கியமான ஆவணத்தை வெளியிட்டிருக்கிறது. பெரும்பாலும் நீங்க அந்த தொலைக்காட்சியினுடைய சமூக வலைத்தள பக்கத்துல போனீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும். அதுல என்ன அப்படின்னா, மத்திய பிரதேசம் உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு நடந்த செய்திகளை பற்றியெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு பெண் மிகப்பெரிய அளவில் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு ஒவ்வொரு வீடாக கதவை தட்டக்கூடிய காட்சி, ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு மனிதரின் மீது சிறுநீர் கழித்த ஒரு பாஜக தலைவர், இதெல்லாம் நம்ம அங்க வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம். அந்த இடத்துல இருந்து இன்னொரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அதை ஆவணமாக BBC வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னா, முஸ்காரா என்று சொல்லக்கூடிய கிராமம். இந்த முஸ்காரா என்று சொல்லக்கூடிய கிராமத்துல தலித் மக்களுக்கு தண்ணி எடுப்பதற்கு அனுமதி இல்லை. இது ஒன்று. இன்னொன்று, அதே மத்திய பிரதேசத்தில் இருக்க இன்னொரு கிராமத்துல ராமர் கோயிலில் செல்வதற்கு தலித்துகளுக்கு அனுமதி இல்லை. கால் மேல கால் போடுறதுக்கு அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு அனுமதி இல்லை. அதே மாதிரி ஒரு தலித் சகோதரருடைய அண்ணன் ராமரை கும்பிடுவதற்காக கோயிலுக்கு சென்றிருக்கிறார். அப்போது வர்மா என்று சொல்லக்கூடிய சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் அவரை கடுமையாக தாக்கி விரட்டி அடித்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு அந்த ஆவணப்படத்துல ஏராளமான மக்கள் கடைசியில என்ன சொல்றாங்கன்னா, இப்படி எங்களை கோயிலுக்குள் அனுமதிக்காத, எங்களை வந்து காலுக்கு மேல காலு போடாம பண்ற, அதே மாதிரி ராமாயணம் என்று சொல்லக்கூடிய சொல்வதை பாராயணம் என்று சொல்வார்கள், ராமாயணத்தை படிப்பார்கள், அதெல்லாம் அங்க அனுமதி கிடையாது. அவங்க யார் தலித்துகள் வந்து அதை செய்யக்கூடாது என்று கட்டளை இருப்பதாக சொல்லப்படுகிறது. மீறி அதை செய்தால் வன்முறைதான். இதையெல்லாம் மறுக்கிற இந்த கும்பல் தேர்தல் நேரத்தில் வந்து எங்களை சகோதர சகோதரிகள் என்று அழைக்கிறார்கள் என்று ஆதங்கத்தோடு சொல்லக்கூடிய காட்சி. இப்படி பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேசத்தில் ஏராளமான கிராமங்களில் இது இன்னமும் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை BBC என்று சொல்லக்கூடிய ஊடகம் ஆவணப்படுத்தி இருக்கிறது. சரி, இந்த ஆவணப்படத்தினுடைய இறுதியில ஒரு RSS காரனை பேட்டி எடுக்கிறாங்க. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அவன் சொல்றான், நாங்க இது தொடக்கம் முதலே, அதாவது நாங்கள் இங்கே RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் ஆரம்பித்த காலத்தில் இருந்தே நாங்கள் வந்து இந்த இந்து மதத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய தீண்டாமையை ஒழிப்பதற்கு நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். நான் RSS பார்த்து கேட்கிறேன், அதாவது இந்தியாவில் இடஒதுக்கீடு என்கிற ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்ட போது நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக ஒரு சின்ன ஒரு துண்டு பிரசுரத்தை எங்காவது விநியோகம் செய்திருக்கிறீர்களா? இல்லை அச்சிட்டிருக்கிறீர்களா? RSS பதில் சொல்ல முடியுமா? இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று ராகுல் உட்பட இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? RSS எங்கேயாவது அதை ஆதரித்து ஒரு வார்த்தை சொன்னதாக வரலாறு உண்டா? முழுக்க முழுக்க இந்து மதத்தில் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய தீண்டாமை இருக்கிற வரையும் தான் RSSக்கு வாழ்க்கை. RSS யாருக்காக வேலை செய்யுது? RSS என்று சொல்வது சித்பவ பார்ப்பனர்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சித்தாந்தம், ஒரு அமைப்பு இல்லையா? சித்பவ பார்ப்பனர்கள் என்று சொன்னால், நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், நாதுராம் கோட்ஸே சித்பவ பார்ப்பன வகுப்பை சார்ந்தவர் தான். அவருடைய வேலை என்ன? நம்முடைய இந்தியாவுடைய மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றது இல்லையா? இந்த சித்பவ பார்ப்பனுடைய நலனுக்காக முசோலினிடமும் ஹிட்லரிடமும் சென்று படித்து சென்ற சித்தாந்தத்தை கூட்டி குழைத்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் RSS என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம். சரி, இப்போ இப்படிப்பட்ட ஆவணத்தை BBC வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒன்று. சில காலங்களுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், குஜராத் இனப்படுகொலை, modi யினுடைய ஆட்சியில் நடைபெற்ற குஜராத் இனப்படுகொலை, 2000த்திற்கும் அதிகமான முஸ்லீம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த சம்பவத்துல பிரதமராக இருந்த modi க்கு அதில் பங்கு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி பல்வேறு ஆதாரங்களோடு BBC ஒரு ஆவணப்படத்தை அம்பலப்படுத்தியது இல்லையா? உடனடியாக என்ன செய்தார்கள்?
என்னையே எங்களையே நீ பண்ணிடுவியா, உன்னை நாங்க விட்டுருவோமா? இங்க எதிர்கட்சி தலைவர்கள் யாராவது பேசினாலே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுது இல்லையா, நீ எங்களை பத்தி பேசுவியா, போடா அவன் வீட்டுக்கு அப்படின்னு இடி, modi யினுடைய நண்பர் இடியை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் இல்லையா? அதெல்லாம் நிகழ்ந்தது. இப்போது என்ன நிகழ்ந்திருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஒரு ஆவணத்தை, அதாவது பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேசத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து BBCயை தடை செய்ய வேண்டும் என்கிற குரல் வலுவாக எழ ஆரம்பித்திருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், திரௌபதி முர்மு இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் இல்லையா, இந்தியாவுடைய முதல் குடிமகன், அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு ஏன் அவரை அழைக்கவில்லை? modi பதில் சொல்லுவாரா? modi பதில் சொல்லுவாரா? இப்ப கூட பாரத ரத்னா விருதை அத்வானிக்கு கொடுக்கறதுக்காக திரௌபதி முர்மு அவர் உங்க வீட்டுக்கு செல்றாங்க. modi யும் அத்வானியும் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, திரௌபதி முர்மு பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தபோது இந்திய மக்கள் எல்லாம் கதிகலங்கி போனார்களே. அப்பா, எப்படிப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது பாஜக, எப்படிப்பட்ட மனநிலை உடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த நூற்றாண்டிலும் இப்படி நடக்கிறதா? அப்ப இந்த மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு, இந்த மாதிரியான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கு தான் பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இனியும் புரிந்து கொள்வதற்கு வேற ஏதாவது சான்று வேண்டுமா? இதே BBC தான் இந்தியாவுல ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லவில்லை என்பதற்கு காரணமாக கூட்டமாக கொலை செய்வது, மாற்றிறைச்சி வைத்திருந்தார் என்பத காரணத்திற்காக கொலை செய்வது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி கூடுதலாக modi அவர்களுடைய ஆட்சியில் சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தொகுத்து ஒரு ஆவணப்படமாக வெளியிடுவதற்கு வந்தார்கள். உடனடியாக அதற்கு தடை போடப்பட்டது. இன்னைக்கு ஒன்னே சொல்றேங்க, 2024 பாராளுமன்ற தேர்தலில் இன்னைக்கு நம்ம நிக்கிறோம். நம்ம எல்லாம் வாக்களிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் இல்லையா? இன்றைய தினத்தில் ஒரு செய்தி வந்திருக்கிறது, என்ன தெரியுமா? modi யினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மணிப்பூர் மாநிலத்தில் வாக்களிக்க வேண்டிய 25,000 மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட இந்த அளவுக்கு கொடூரமான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் modi யினுடைய ஆட்சியில தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் வாக்களிக்க உரிமையுள்ள 25,000 மக்கள் முகாம்களில் இருக்கிறார்கள். என்னன்னு தெரியல, நீங்க தான் யோசிக்கணும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.